மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ சென்னையில் மழை பார்த்தீங்களா நம்ம ஏரியாவில்? ஸோ தண்ணியே மோட்டரில் நமக்கு வராமல் இருந்தது. யூஸ் பண்ணுறதுக்கே தண்ணி வந்து பூமியில் தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு வராமல் இருந்தது. அதனால் தக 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 தகன்னு மழை வந்துச்சு பாருங்க. ஆ, பூமி தண்ணி இழுத்துக்குமா? ஸோ கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் மழை வந்ததுக்கு. இதேமாரி ஒரு 4-5 நாள் வந்ததுன்னா ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி சொல்லலாம். சரியான மழை, சரியான மழை பார்த்துங்க. நம்ம கடையாண்டியே தண்ணி நின்றுச்சு. ஆஹா ஆஹா, உங்கள் வீட்டு மழை எங்கள் வீட்டு மழை இல்லை, வேறு லெவலான மழை இருக்குது. கரண்ட்டு வேறு ஆஃப் ஆகிட்டு இருக்குது. ஸோ நான் இப்போ தான் கடைக்கு போயிட்டு டீ பாயில் ஒரு டீயை குடிச்சிட்டு வந்து வரத்துக்கு முன்னாடி மழை வரக்கூடாதுப்பா அப்படி கடவுளே அப்படின்னு வந்தோம். கரெக்டாக நம்ம வீட்டுக்கு வந்து நுழையிறோம், சரியான மழை பிடிச்சிருச்சு. கரண்ட்டு வேறு இதில் வேறு ஆஃப் ஆயிடுச்சு. என்னப்பா? ஆ, இப்போ பாருங்க, இப்போ தான் நான் லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். சரி, கரண்ட் வேறு போயிடுச்சு, எப்படி உக்காந்து வந்து ஏற்கனவே வந்து நமக்கு கண்ணு மண்ணு ஒழுங்காக தெரியாது, சின்ன சின்ன எழுத்துங்க. அதனால் கரண்ட் வந்து பிறகு போடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். யார் யார் ஊரில் மழை எங்கே எங்கே பெய்யுதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இடி பார்த்தீங்களா, பயங்கரமாக இருக்குது. உண்மையாக எனக்கு மழை வந்தது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ஏசியே போட்டாலும் அந்த புழுக்கம் கொஞ்ச நேரம் தான் இருக்குது, அப்புறமா ஒரே புழுக்கமாக எடுத்துக்குது. அதுக்கு தாங்க முந்தா நேற்று நாங்கள் பீச்சுக்கு போனோம். பீச்சுக்கு போகிற நேரத்தில் அங்கே ஒரு சம்பவம் நடந்தது. ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்களை நான்.
ஏய் ஏய் ஏய், இந்த நாய்க்கு உள்ள போகுது வீட்டுக்குள்ள.
வந்து நம்ம இந்த மழையில் சூடான ஒரு சமோசா வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டோம். இப்போ வந்து மழை நிற்கும் போது கொஞ்சம் வேலை இருக்குது, அதை செஞ்சு முடிச்ச உடனே ஃப்ரீ ஆயிரும். ஓகே மக்களே, இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். யார் யார் ஊரில் மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். மினிக்குது மின்னல், வாமா மின்னல்ன்ற மாரி வந்து மின்னல் மினிக்குது, செம்மையாகுது பாருங்க. ஓகே, பை பாய். மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.